நசையில பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற செய்தி. சஹாபாக்களுக்கு சொல்கிறார்கள், சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அடிக்கடி நான் நோய் விசாரிக்க வேண்டும். மதீனாவுக்கு பக்கத்திலே, மஸ்ஜித் நபவிக்கு பக்கத்திலே ஒரு கூடாரம் அளித்து அந்த இடத்திலே அவர்களை கொண்டு வந்து வையுங்கள் என்கிறார்கள். சஅத் ரலியல்லாஹு அவர்கள் கடைசி கட்டம் வருகின்ற வரையும் உயிரோடு போராடி கொண்டிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிக்கடி நோய் விசாரிப்பார்கள், அடிக்கடி நோய் விசாரிப்பார்கள். அன்பு சகோதரி, ஏன் தெரியுமா? கடைசி கட்டம் கண்கலங்குகின்ற வைக்கின்ற கட்டம். எனவே நோய் விசாரிப்பது மிக பிரதானமான ஒன்று. அதனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிக்கடி நோய் விசாரிப்பார்கள். ஒரு நாள் ஜிப்ரீல் இஸ்லாம் வருகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னிலே வந்து சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த பூமியிலும் வானத்திலும் இருக்கின்றவர்களை கண்கலங்க வைக்கின்ற ஒரு நிகழ்வு நடந்து விட்டது. பூமியில் இருக்கின்றவர்களுக்கும் வானத்திருக்கின்றவர்களும் அந்த செய்தியை கேட்டு கண்கலங்குகிறார்கள். அது மாத்திரமல்ல, அல்லாஹ்வுடைய அர்ஷும் நடுங்குகின்றது. அப்படிப்பட்ட ஒருவர் மரணித்து விட்டார் என்று சொன்னவுடன் உத்தம தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்கள் குளமாகிவிட்டது. சகோதரர்கள், உத்தம தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்கள் குளமாகிவிட்டது. சஅத் ரலியல்லாஹுடைய ஜனாசாவை பார்க்கிறார்கள். பார்த்துவிட்டு அந்த ஜனாசாவை அடக்குகின்ற வேளையில் ஈடுபடுகிறார்கள். அந்த ஜனாசா சுமந்து செல்லப்பட்டு தொலை வைக்கப்பட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மண்ணறைக்குள் வைக்கிறார்கள். ஒரு மனிதனுடைய இறுதி கட்டத்தை எண்ணி பாருங்கள். சுப்ஹானல்லாஹ் என்று சத்தமிட்டு விட்டார்கள் சகோதரர்களே. சஹாபாக்கள் எல்லாம் ஆச்சரியத்தோடு இருக்கிறார்கள். ஒரு சற்று நேரம் நிகழ் தூரமாகவில்லை, அல்லாஹ் அக்பர் என்று உரத்த குரலில் சொன்னார்கள். ஜனாசா அடக்கப்பட்ட உடனே, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ்வுடைய தூதரே, சஅத் ரலியல்லாஹு அவர்களை அடிக்கடி நீங்கள் நோய் விசாரித்து வந்தீர்கள் தானே, அவர் அகழ் யுத்தத்திலே வெட்டப்பட்டு பல நாள் உயிரோடு வாழ்ந்தவர் தானே, அப்படிப்பட்ட ஒரு நபித்தோழரை அடக்குகின்ற பொழுது வித்தியாசமான வார்த்தைகள் சொன்னீர்களே, காரணம் என்ன யா ரசூலல்லாஹ்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சஅத் ரலியல்லாஹு அவர்களை ஜனாசாவை மண்ணறையில் வைத்த நேரத்தில் அந்த மண்ணறை வேகமாக நெருக்க வந்தது. அதைக் கண்டு சுபஹானல்லாஹ் என்றே கொஞ்ச நேரம் நகரவில்லை, அந்த கபர் விசாலமாக இடம் கொடுத்தது. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன் என்று நான் அல்லாஹ்வை புகழ்ந்தேன், பெருமைப்படுத்தினேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். எந்த ஒரு மனிதன் மௌத்தாகி அந்த மனிதனை கபருக்குள் கொண்டு வந்து வைக்கின்ற பொழுது அந்த கடைசி கட்டம் சகோதரர்கள், உலகத்திலிருந்து புறப்பட்டு செல்கின்ற கடைசி கட்டம், கடைசி கட்டம் நாம் கபரில் வைக்கப் போகிறோம். அது மறுமையின் முதல் கட்டம் சகோதரர்களே. இந்த உலகத்தின் கடைசி கட்டம், மறுமையின் முதல் கட்டம். மண்ணறையில் வைக்கின்ற பொழுது அந்த மண்ணறை ஒவ்வொரு மனிதனும் நெருக்கம் என்று சொல்லி தன்னுடைய கைவிரல்களை கோர்த்து காட்டினார்கள். இப்படித்தான் இருக்கும் என்றார்கள். சஅத் ரலியல்லாஹுடைய ஜனாசாவையும் அப்படித்தான் அந்த மண்ணறை நெருக்க வந்தது. ஆனால் அவருடைய நல்லறங்களை கண்டு அந்த மண்ணறை விசாலமாக இடம் கொடுத்ததென்றார்கள். சகோதரிகளே, தாய்மார்களே, உறவுகளே, சிந்தித்து பாருங்கள், எங்களை நாங்கள் எப்படி மாற்ற வேண்டும்? கண்கலங்க வைக்கின்ற கடைசி கட்டங்கள் வருகின்ற பொழுது எங்களுடைய நிலைகள் எப்படி உருவாக்கப்பட வேண்டும் என்பதை எண்ணி பாருங்கள். நம் ஜனாசா சுமந்து செல்லப்படுகின்ற பொழுது கத்தி மூடி கத்தி மூடி என்று சொல்ல வேண்டுமா? யா வைலதா ஐன தத்ஹபூன், எனக்கு கேடே கை சேதமே, என்னுடைய ஜனாசாவை சுமக்க வேண்டாம் என்று சொல்ல போகிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எம் ஜனாசா சாந்தமான முறையில் கொண்டு செல்லப்பட வேண்டும். சுவனத்து மனிதனாக இந்த பூமியிலிருந்து புறப்பட வேண்டும். அந்த உணர்வோடு களைவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா எனது குறைகளையும் உங்கள் குறைகளையும் மன்னித்து கடைசி கட்டங்கள் வருகின்ற பொழுது ஈமானோடு இறையச்சத்தோடு அல்லாஹ்வை பயந்த நிலையில் நல்லவர்களாக மரணிக்கின்ற பாக்கியத்தை நாம் ஒவ்வொருவர் அடையும். எல்லா வல்ல அல்லாஹ் நம் ரூஹ்களை நல்ல முறையில் கைப்பற்றி ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் சொர்க்கத்தில் நம் ஒவ்வொருவரையும் சொந்தமாக வாழ வைப்பானாக. அக்கூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ வலக்கும் வல் ஜமீல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத் வஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.